ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயந்திரம் நமாம்யஹம். இன்றைய தினம் சுதினம். நம்மளுடைய காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர பெரியவாளுடைய 91வது ஜெயந்தி மகோத்சவம். மகாபெரிவாளுடைய எண்ணப்படி பாரத தேசம் பூரா பாத யாத்திரையாக போய் எல்லா ஊர்லேயும் கும்பாபிஷேகங்கள் பண்ணி அங்கங்கே பாடசாலைகளை உண்டு பண்ணி வைதீக மதம் வீணா போயிடக்கூடாதுன்னு எல்லாரையும் பாடசாலையில் சேர்க்க சொல்லி பிரயோகங்கள்லாம் தெரிஞ்சுக்க சொல்லி அங்கங்கே பிரயோக பாடசாலைகள் இது போலெல்லாம் உண்டு பண்ணி எல்லோரும் க்ஷேமம் அடையணும், இந்த சனாதன தர்மமும் சனாதன மதமும் அழிஞ்சிடக்கூடாது, லோகம் பூரா க்ஷேமமாக இருக்கணும்னு மகாபெரிவா சொன்னது போல் புது பெரியவா நமக்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டிருக்கா. நிறைய தர்ம மார்க்கத்துக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கா. அப்படிப்பட்டதான நம்மளுடைய பெரியவாளை ஸ்மரணம் பண்ணிட்டு அதோடு கூட இன்னைக்கு காயத்ரி ஜபம்னு ஒரு உன்னதமான தினம். எல்லா பிராமணாலும் இன்னைக்கு 1008 ஆவர்த்தி காயத்ரி ஜபம் பண்ணி அம்பாளுடைய படத்துக்கு சகசிரநாமம் அஷ்டோத்திரங்கள்லாம் அர்ச்சனை பண்ணி பாயச நிவேதனம் பண்ணி எல்லாரும் எடுத்துக்கணும். இப்படிலாம் பண்ணோம்னா அம்பாளுடைய அனுகிரகம் பூர்ணமாக லோகத்துக்கும் உண்டாகும், நமக்கும் கிடைக்கும், நம்மளும் க்ஷேமமாக இருப்போம், லோகமும் க்ஷேமமாக இருக்கும் அப்படிங்கிறது தீர்மானமாக தெரிகிறது. இதோடு கூட தர்மமும் அனுஷ்டானம்னு சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் சமித்தினுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பொதுவாக சமிதாதானமாக இருக்கட்டும், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், உபாசனம், சண்டி ஹோமம், மகாருத்ரம், அதிருத்ரம், யஜ்ஞங்கள் எல்லாத்துக்கும் சமித்து தேவைப்படும். சமித்து இல்லாமல் ஒரு காரியமும் பண்ண முடியாது. அந்த சமித்து எப்படி இருக்கணும், அதனுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறத அவசியம் தெரிஞ்சுட்டு அதுபடி ஹோமம் பண்ணோம்னா உத்தமம். சமித்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசு, புரசு, அத்தி, கருங்காலி, வன்னி இது போல அருகமான சமித்து. ஸ்வேதார்க்கம்னு சொல்லக்கூடியதான வெள்ளை எருக்கு, அபாமார்க்கம்னு சொல்லக்கூடியதான நாயுருவி, தர்ப்பம், அருகம்புல்லு இதெல்லாம் ஹோமத்துக்கு அருகமாக எடுத்திருக்கு. இன்னும் நிறைய சீந்தல் பொடி, நிறைய சமித்தெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே இதெல்லாம் முக்கிய சமித்தா இதெல்லாம் எடுத்திருக்கு. ஒரு சமித்து எப்படி இருக்கணும்னா ஒரு சான், ஒரு ஓட்டைங்கிறதான இது ஒரு சான். இப்போ ஓட்டைங்கிற எல்லாருக்கும் புரியாது, சான்கிற விஷயத்தில் சொல்லிடுவோம். ஒரு சான் சமித்து இத்மம் இருக்கணும். ஒரு சான்ல இருந்ததுன்னா அது வளைவு இல்லாமல் இருக்கணும், முண்டு இருக்கக்கூடாது, ரெண்டு கிளை இருக்கக்கூடாது. அதனுடைய தோல் வந்து வழவழன்னு இருக்கணும், பூர்ணமாக இருக்கணும். தோல் இல்லாமல் இருக்கக்கூடாது, தோல் வயண்டு இருக்கக்கூடாது, வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. அந்த சமயத்து ஒரு சாணுக்கு நீளமாக இருக்கணும், வளைவு இல்லாமல், அதை வெட்டுப்பட்டதாக இருக்கணும். காஞ்சதாகவும் இருக்கலாம், ஈரமாகவும் இருக்கலாம். இந்த ஆள்காட்டி விரலுடைய தடி என்ன இருக்கோ அந்த தடிக்கு உருளையாக இருக்கணும். இது போல் அந்த சமித்தினுடைய லட்சணம் ஸ்மார்த்த கர்மாக்கு ஒரு விதமாகவும் ஸ்ரௌத கர்மாக்கு ஒரு விதமாகவும் சொல்லியிருக்கு. ஸ்ரௌத கர்மாவை எடுத்துனுட்டோம்னா ஒரு ஓஷ்டைக்கு சமித்தாகவும், ரெண்டு ஓஷ்டைக்கு இத்மமாகவும், ரெண்டு சாணுக்கு, மூணு சாணுக்கு பருதியாகவும் எடுத்திருக்கு. இதே ஸ்ரௌத கர்மாவை விட்டுட்டு ஸ்மார்த்த கர்மாவுக்கு போனோம்னா சமித்துன்னு சொல்லக்கூடியது ஒரு சான், இதுவும் அது ஒரு சான் தான், பரிதிக்கு 2 சான் சொல்லியிருக்கு. இது போல் ஸ்மார்த்த கர்மாவையும் ஸ்ரௌத கர்மாவையும் ரொம்ப ஜாகிரதையாக அனுஷ்டானம் பண்ணணும். அதோடு கூட இந்த சமித்தெல்லாம் ஜாகிரதையாக பறிச்சுன்னு வந்து நம்மளே பறிச்சுன்னு வர்றது உத்தமம். அதை நறுக்க சொல்லியிருக்கா. அளவோட அளவாக வெட்டிண்டு ஒரே அளவுக்கு நீளமாகவும் வெட்டுப்படாததாகவும் பொழந்ததாகவும் இருக்கக்கூடாது. அதுபோல் அந்த சமித்தை ஜாகிரதையாக எடுத்துன்னு வந்து அந்த சமித்துக்கு முன்னாடி புண்ணியாக வாச்சனமோ கலச பூஜையோ பண்ணிவிட்டு அந்த ஜலத்தினால வியாகிருதி சொல்லி புரோக்ஷணம் பண்ணணும். அப்புறமா தான் அந்த சமித்தெல்லாம் பூஜைக்கோ ஹோமங்களுக்கோ அருகம் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. இது போல் சமித்தை எல்லாரும் ஜாகிரதையாக பயன்படுத்தி இன்னைக்கு காயத்ரி ஹோமம் அஸ்வக்த சமயத்தினால ஹோமம் பண்ணால் ரொம்ப விசேஷம் காயத்ரிக்கு அரச சமித்து. அதுபோல் ஒரு ஒரு தேவதைக்கு ஒரு ஒரு சமித்து ஒரு ஒரு ஹோமங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்திருக்கு. அதுபோல் எல்லாரும் இந்த சமித்தை ஜாக்கிரதையாக ஹோமம் பண்ணி க்ஷேமத்தை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாளைக்கு இன்னொரு விஷயத்தில் அவசியம் பார்ப்போம். ராம ராமா.